காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வீரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கலந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் துடிப்பான வீரர்கள் துடிப்பான காளையா துடிப்பு குறிப்படித்தாற்றை காலை வீரர்களை உற்சாக படைத்தீர்கள் ஊக்கம் Yeah.

இடை வந்தாகி வின்றார் சர் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்ற பேடு களவுஇரக்கப்பட்டு விளையாடிக்கொண்டிருக்கிற காளை ராமநாதபுரம் வரக்கறியே இந்த காளையே கட்டி தள்ளுகின்ற ஓட்டை ஓம்புகொண்டு உற்சாக வீரர்களுக்கு பெருமை செய்த காலையும் சிறந்த காலை வீரர்களும் செழிப்பான வீரர்கள் உற்சாகப்படுத்தார் வீரர்களின் ஊக்கம் மருந்து ¡Muy என்ன கடுமையான போட்டியை பரிசு மாற்றிய உரிமையாளருக்கு பெருமை சந்திப்பாடுபடி வீரர்களை

பெருமை ராமநாதபுரம் பெருமை சேர்த்திட வீரர்களை ஊக்கம் அருந்தை பரிசை நிலை நாட்டிட மாற்றிலுடைய உரிமையாளருக்கு பெருமை செய்தி வீரர்களுக்கு பெருமை ஐயா சீற்றர்களை

ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சீட்டி அறியுங்கள் கை தட்டிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டனா அவர்கள் கடந்து விட்டனா வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒழுக்கப்பட்டுள்ள நேரம் வழி செய்தீர்களா

காலைய காலை கேள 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 காலைய காலை கேள